லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். நேற்றைய பாசுர பதிவேற்றத்தின் போது இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது என்று சொல்லிவிட்டேன், அது தவறு. நேற்றைய பாசுரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஓராவது பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்தில் வரக்கூடிய ஐந்தாம் மொழியினுடைய பத்தாவது பாசுரம், எட்நூத்தி ஐம்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்குறுங்குடி பாசுரங்களின் வரிசையிலே இது பத்து. இன்னும் பத்து பாசுரங்கள் திருக்குறுங்குடியை பற்றி மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ எட்நூத்தி ஐம்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் முற்றும் உலாகின்ற முற்றுலகு ஆளி நின்ற முற்றுலகு ஆளி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். பொதுவாக இந்த பத்தாவது பாசுரங்கள் பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரமாக இருக்கும். ஆனால் இந்த திருமொழியிலே இந்த பத்தாவது பாசுரம் பலன் சொல்லி தலை கட்டாவிட்டாலும் பொதுவாக பேசுவது போல இருந்தாலும் கூட தலைவியான பரகால நாயகி என்னை கொண்டு போய் அங்கே விட்டு விடுங்கள் என்று சொல்லுவதே பலன். திருங்குருகுடியை போய் பாருங்கள் என்பதே இந்த பாசுரங்களை கேட்பதனாலும் சொல்வதனாலும் கிடைக்கக்கூடிய பயன். திருக்குறுங்குடி பெருமாளை போய் பாருங்கள் என்று சொல்லுகிறார். செற்றவன் தென்னிலங்கை என்றால் இலங்காபுரியினுடைய தேவன் தன்னுடைய தேவ இந்த இலங்காபுரியினுடைய அரசனாக இருந்த ராவணன் தன்னுடைய புஜபல பராக்கிரமத்தாலும் தன்னுடைய புண்ணிய பலத்தாலும் எல்லோரையும் ஆட்டி வைத்து கொண்டிருக்க அவனே மலங்கும்படியும் அழியும்படியும் கலங்கும்படியுமாக சர்வநாசம் பண்ணி துவம்சம் பண்ணினன் ராமபிரான். யாருக்காக? திருமாமகள் என்று சொல்லக்கூடிய பிராட்டிக்காக. அப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் பெரிய பிராட்டியை என்றும் தன்னுடைய மனதையே கோயிலாக வைத்துக் கொண்டு அங்கேயே உரைய வைத்துக் கொண்டிருக்கிறவன். அகலுகில்லேன் என்று அவளும் அவனுடைய மார்பை விட்டு அகலாமல் இருக்கிறாள். அவளை எப்போதும் தன்னுடைய திருமார்பிலே சூட்டிக் கொண்டிருக்கிற பேரருளான பெருமாள், பேரருளானாக இருக்கிற பெருமாள், அவன் அவனுடைய பெருமையை எல்லோரும் அறிய வண்ணம் செய்யக்கூடிய ஆழ்வானாகவும் எல்லோராலும் விரும்பத்தக்க குணங்களை உடையவருமான இந்த திருமங்கை ஆழ்வாருடைய கண்ணுக்குள்ளும் நெஞ்சுக்குள்ளும் எப்போதும் நீங்காமல் இருக்கக்கூடிய அந்த சர்வேஸ்வரனான முற்றுலகும் ஆளி என்றால் சகல நோதனா சகல லோகத்திற்கும் நாதனான அந்த பெருமாள் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடிக்கே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று பரகால நாயகி பெருமாளை விட்டு பிரிந்ததனால் ஏற்பட்ட துக்கத்தின் காரணமாக அவனையே சேர்ந்தடைய வேண்டும் என்று தன்னுடைய தோழியையும் தாயையும் பார்த்து சொன்ன பாசுரங்களிலே இது பத்தாவது பாசுரம். மூலகம் ஆளக்கூடிய நாதன், உலகத்திற்கு அத்தனைக்கும் ஜெகநாதனாக இருக்கக்கூடியவன், தேவர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன், முன்னாளிலே இலங்கை அழியும்படியாக சர்வநாசம் பண்ணியவன், மகாலட்சுமி எப்போதும் தன்னுடைய மார்பிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறவன், அப்படிப்பட்ட பெருமாளை பற்றி எப்போதும் நல்ல தமிழால் பாடக்கூடிய கலியன், கண்ணுக்குள்ளும் அவனுடைய கண்ணுக்குள்ளும் மனதிற்குள்ளும் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிற தன்னுடைய பெருமாளை பற்றியே பாடிக்கொண்டிருக்கிற திருமங்கையாழ்வார் பாடிய இந்த பாசுரங்களை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு திருக்குறுங்குடி பெருமாள் தயவு கிடைக்கும், திருக்குறி பெருமாளை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர் கலியன் கண்ணகத்தும் மனதும் அகலா கொற்றவன் முற்றுலகும் ஆளி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.